ஓம் ஸ்ரீ காரி சித்தாய நமக. இது Mahan Karai Siddhar சேனல். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது ஐம்பூதமும் ஐ அந்த ஐம்பூதத்தினாலே நம்மளுக்கு எந்தெந்த உறுப்புகள் எந்ததை கண்ட்ரோல் செய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனும் புதனை பற்றியும் இதில் பார்க்கிறோம். சந்திரன் வந்து நீரினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. இவைகள் சரியாக இருக்குமேயானால் நம்ம உடல் சரியாக இருக்கும். அதில் சரியில்லை, சந்திரனுடைய இது சரியில்லையானால் அடிக்கடி யூரின் பாஸ் ஆகும். ஆகவே நீர் சம்பந்தமான நோய்கள் வரும். அப்புறம் வெளுத்து உடம்பு வெளுத்து இருக்கும், படபடப்பு வரும். உடல் வெளுத்து இருக்கும், படபடப்பு வரும். இவைகளையெல்லாம் நீக்குவது இந்த நாடிக்கு பேர் என்ன நாடி அப்படின்னு சொல்லிவிட்டால் கப நாடி, கபம். அப்படி பார்க்கும்போது வாதம், பித்தம், கபம் இந்த மூணு நாடி நம்ம பற்றி சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த கபத்தினுடைய நாடி சரியாக இல்லையேயானால் இப்போ இந்த நம்ம சொன்ன இந்த டிசீஸ்லாம் க்ரியேட் ஆகும். அவை ஆகவே அதை நம்ம சரி பண்ணணும் சரி பண்ணணும். அப்படி இந்த கபத்தினுடைய இருக்கிறது, இதுக்கு என்ன தாவரம், என்ன த என்ன மூலிகை எதை எடுத்து கொடுக்க வேண்டும் என்று பார்ப்போமேயானால் பிளாசு. இந்த பிளாசினுடைய இருந்து உள்ளே இருக்கக்கூடிய பருப்பை எடுத்து அதிலேருந்து பருப்பை எடுத்து விட்டு அதை பொடி செய்து அதை எலுமிச்சம்பழம் சாறிலே கலந்து அதை காலையும் மாலையும் மூன்று நாள் கொடுக்க வேண்டும். அந்த மூன்று நாள் கொடுத்த பிறகு நாலாவது நாள் விளக்கெண்ணெயை கொடுக்க வேண்டும். நாலாவது நாள் விளக்கெண்ணெய் கொடுத்த பிறகு நம்மளுக்கு மோஷன் ஃப்ரீயாக போயிடும். அப்போ மோஷன் ஃப்ரீயாக போகும்போது நம்மள்ட்ட இருந்த கபங்கள்லாம் சென்றுவிடும். ஆகவே கபத்தை கழிப்பதற்கு, கபத்தை நீக்குவதற்கு நாம் இந்த முறையை பயன்படுத்த வேண்டும். அதுலேயே அடுத்து வந்து இந்த இதில் பிளாசு அது அந்த மரத்தினுடைய பட்டையை எடுத்து பவுடர் பண்ணி அதை காலையும் மாலையும் ச கொடுத்தோம்னாக்க அது வலி, நரம்பு வலி, உடல் வலி, இந்த இதெல்லாம் சரியாக போகும். அடுத்தது இருக்கக்கூடியது நம்மளுக்கு ஆதிக்கம் வந்து புதனுடைய ஆதிக்கம். அந்த புதனுடைய ஆதிக்கத்துக்கு காற்றுன்னு சொன்னோம். இந்த காற்று என்பது இது என்ன சொன்னால் ச நரம்பு சம்பந்தமாக நரம்பு சம்பந்தமாக நம்மளுக்கு என்ன உண்டோ அந்த டிசீஸ்லாம் வரும். நரம்பு சம்மந்தமாக இருக்கிற டிசீஸ் பூரா வரும், நோய்கள் வரும், அப்புறம் வலிக்கும். இவைகளெல்லாம் நம்ம நீக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா இந்த வாத நாடி சரியாக இருக்கான்னு பார்க்கணும். வாத நாடி அப்படின்றது க அதை நாடிக்கு கணக்கு இருக்கானா, வாத நாடி எப்போ இருக்கும், எப்போ பேசுவோம், பித்த நாடி இப்போ பேசுவோம், கப நாடி இப்போ பேசுவோம். இதெல்லாம் கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி நம்ம பார்க்கும்போது வாத நாடி சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் உடல் வந்து நம்மளுக்கு வலி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் கேட்டால், இந்த நாயுருவின்ற ஒரு செடியை எடுத்து அதை நம்ம பொடி பண்ணி அதை அதாவது எரித்து அதை பொடி பண்ணி எரித்து அதை பொடி பண்ணி அதை எண்ணெயில் போட்டு அதை எண்ணெயில் நல்லெண்ணெயில் போட்டு அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்தோம்னாக்க எடுத்து அதை தடவினால் அந்த வலியானது சரியாக போகும். அந்த வ அது இதுக்கு வாத வாதத்தினுடைய டைப் இது சரியாக போகும். அதே செடியை எடுத்து அந்த நாயுருவினுடைய இலையை எடுத்து பொடி பண்ணி பவுடர் செஞ்சு அதை நம்ம வந்து தினைக்கும் காலையும் சாயந்தரமும் தேனில் குழச்சி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வ அதுலேயும் என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டால் நீர் எரிச்சல், நீர்க்கட்டு இவைகள் எல்லாம் நீர் எரிச்சல், நீர்க்கட்டு இவைகள் எல்லாம் நீங்கும். ஆகவே இவைகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து நீங்களும் பயன்பெற வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த ரெண்டையும் சொல்லியிருக்கிறேன். அடுத்து அடுத்த பதிவிலே உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள் என்பதற்காக என்று கூறி உங்களுடைய நண்பர்களிடையும் சொல்லி அவர்களையும் பயன்பெறச் சொல்லுங்கள் என்று கூறி இந்த உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.